வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம், அத்தியாயம் இருபத்தி நான்கு. அதற்கு பின்னர் மணிவண்ணன் சிரிப்பை மறந்து சித்தம் கலங்கியவன் போல் வளைய வந்து கொண்டிருந்தான். ஒளி இழந்த அவன் முகத்தையும் ஏக்கம் நிறைந்த கண்களையும் பார்த்து உள்ளூர் மனம் புழுங்கினாள் மாதவி. ஆனால் விட்டு கொடுக்க இயலாத ஒரு பிடிவாதம் அவளை ஆட்டுவித்து கொண்டிருந்தது. அண்ணனுக்கும் தங்கைக்கும் இடையே எப்பொழுதுமே நெருக்கமான பரிவு இப்பொழுது அது பன்மடங்காக பெருகிவிட்டிருந்தது. மணிவண்ணன் எதையும் தன் தங்கை ரஜினியிடம் இருந்து ஒளித்தவன் இல்லை. அவளும் தன் அண்ணனுக்கு சொல்லாது தன் உள்ளத்தில் எந்த ரகசியத்தையும் புதைத்து வைத்து கொண்டதும் இல்லை. நளினியை அவன் விரும்புகிறான், மணம் செய்து கொள்ள அவளும் இசைந்திருக்கிறாள் என்ற விஷயம் தங்கைக்கு முன்னதாகவே தெரியும். தாயாரிடம் அவன் சொல்லும் வரை அவள் கட்டுப்பாடாக வாயை மூடிக்கொண்டு இருந்தாள். தாயார் ஒப்புதல் கொடுக்க மறுத்ததை அறிந்து அவள் அதிர்ச்சி அடைந்து போய்விட்டிருந்தாள். அண்ணன் மணிவண்ணனுக்கே மறுப்பு சொல்லிவிட்ட தாயார் அவள் விஷயத்தில் என்ன சொல்வார்களோ? இப்படி ஒரு சந்தேகம் அவள் உள்ளத்தை சங்கடப்படுத்தி கொண்டு இருந்தது. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. சில நாளில் நேரம் இருக்கும்போது மணிவண்ணன் தங்கையை தன் காரிலேயே அழைத்து செல்வது வழக்கம். ஒரு நாள் அவன் மருத்துவமனைக்கு முதலில் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு அவசர கேஸ். அதை முதலில் பார்த்துவிட்டு பின்னர் உன்னை காலேஜில் கொண்டு விடுகிறேன் என்று கூறிவிட்டு காரை மருத்துவமனையில் ஒரு மரத்தடியில் நிறுத்திவிட்டு அவன் உள்ளே வேகமாக விரைந்தான். காரில் அமர்ந்தபடியே சுற்றிலும் கண்களை ஓடவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ரஜினியின் பார்வை அது சமயம் தோட்டத்திற்குள் வந்த அந்த பெரிய வெளிநாட்டு காரின் மீது லயித்தது. கப்பலை போன்ற அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்த வாலிபன் சொல்லி வைத்தாற்போல் அவர்கள் நின்ற மரத்தடி அருகே அதை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இறங்கினான். ரஜினியின் இதயத்திலே ஓர் இன்பநாதம், நெஞ்சிலே ஒரு சிலிர்ப்பு. அவனை அதிசயமாக உற்று பார்த்தாள். சுருண்ட முடி நெற்றி மீது தவழ தனக்குள்ளே லேசாக முறவலித்து கொண்டு காரை விட்டு இறங்கிய அந்த அரும்பு வீசை அழகன் தங்கள் கார் அருகே வருவதை கண்டதும் அவளுக்கு விவரிக்க இயலாத ஓர் இன்ப பரபரப்பு. மெல்ல குனிந்து முன் இருக்கையில் இருந்தவாறு அவளை கனிவுடன் பார்த்தான். டாக்டர் மணிவண்ணன் கார் தானே இது? புன்னகைத்தான். ஆமாம் என்று சொல்லிவிட்டு அவள் தன் கை விரல்களை பார்த்தாள். கன்னங்களும் காதுகளும் கனன்று கொண்டு எரிகின்ற உணர்வில் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். அப்போ அவர் உள்ளே போயிருக்கிறாரா? ஒரு சமயம் அப்பாவை பார்க்கத்தான் போயிருப்பார். நான் தான் தொலைபேசியில் அவரை காலையில் கூப்பிட்டு சொன்னேன். ஆமாம், நீங்கள் என்றான் வியப்புடன். நான் அவருடன் தங்கை. தன்னை பற்றி சொல்லிக் கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு அவளுக்கு. டாக்டருக்கு இன்னமும் திருமணமாகவில்லை என்று கேள்விப்பட்டேன். உங்களை பார்த்ததும் முடிக்காத அவன் சிரித்து விட்டான். சிரிக்கும்போது ஏற்பட்ட மலர்ச்சியில் அவன் முன்னைவிட அழகாக அவளுக்கு தென்பட்டான். நீங்கள் யாருன்னு சொல்லலையே, கொஞ்சம் துணிவுடன் கேட்டுவிட்டாள். உங்களுக்கு தெரியுமோ என்னவோ, கட்டட சாமான்கள் விற்பனை செய்யும் பிரகாசம் அண்ட் பார்ட்னர் என்கிற வியாபார நிறுவனத்தின் கூட்டாளியான பரந்தாமன் என்கிறவரின் மகன் நான். அப்பா கொஞ்சம் நாளாக ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இங்கே அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். நேற்று இரவு அவருக்கு தூக்கம் இல்லாது இருமல் தொந்தரவு செய்து கொண்டு இருந்தது. அதனால் காலையில் முதலில் வந்து கவனிக்கும்படி டாக்டரை போனில் போனில் கேட்டுக்கொண்டேன். ஆமாம், நான் உங்களை பார்த்திருக்கிறேனே. அவன் வியப்புடன் புருவங்களை உயர்த்தி தாடையை தடவிக்கொண்டு நின்றான். இப்போ நினைவுக்கு வருகிறது, உங்கள் படத்தை ஏதோ ஒரு பத்திரிகையில் பார்த்த ஞாபகம். முந்தா நாள் வானொலியில் உங்கள் மெல்லிசை கச்சேரியிலிருந்து அப்பா கூட கேட்டு ரசித்தார். ரொம்ப நல்லா பாடுறீங்களே. எங்கள் அபிமான மெல்லிசை பாடகி ரஜினி அவர்கள் மணிவண்ணனின் சகோதரி என்பது இதுவரை தெரியாத போயிற்றே. உற்சாகமாக அவன் பேசினான். மகிழ்ந்து போய்விட்டாள் அவள். ரொம்ப புகழ்கிறீர்களே, நாணம் கலந்த மெல்லிய குரலில் சொன்னாள். பிறகு பார்க்கிறேன் கூறிவிட்டு நகர்ந்த அவன் கொஞ்ச தூரம் சென்றதும் திரும்பி காருக்கு வந்தான். அவள் அருகே குனிந்து தாழ்ந்த குரலில் சொன்னான், நீங்கள் பாடிய பாடல்களில் குயிலே உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம், குமரன் வர கூவுவாய் என்ற காம்போதி ரா ராகத்து பாடல் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அந்த பாட்டு இன்னமும் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. என் பெயர் குமரன். இளநகை செய்துவிட்டு அவன் வேகமாக அப்பால் சென்று விட்டான். வெகு நேரம் அவள் நெஞ்சு இன்பத்தை தாழாது பக் பக் என்று அடித்து கொண்டது. அன்று கல்லூரியில் அவளுக்கு பாடங்கள் மீதே நினைவு பதியவில்லை. அடிக்கடி அரும்பு மீசையும் குறும்பு பார்வையுமாக குமரன் அவளது நினைவில் எழுந்து அவளது சிந்தனைகளை அலைப்பாய செய்தான். சில தினங்களுக்கு பின்னர் ஒரு நாள் மாலை மாதவி கடைக்கு சென்றிருந்தாள். ரஜினி மட்டும் வேலைக்காரியுடன் வீட்டில் இருந்தாள். வாயிலில் அழைப்பு மணி ஒலித்தது. கதவை திறந்த போது வெளியே குமரன் நின்று கொண்டிருந்தான். டாக்டர் இன்னமும் வீட்டிற்கு வரவில்லை போலிருக்கிறது. விசாரித்தபடி உள்ளே வந்து ஒரு சோஃபாவில் சாய்ந்து கொண்டான். அம்மாவை நினைத்து அவளுக்கு பயம். அதே சமயம் அவனை கண்டு மகிழ்ச்சி. இனம் விளங்கா உணர்விலே திண்டாடி போனாள். அப்பாவிடம் உங்களை பற்றி சொன்னேன். அவர் இன்னமும் மருத்துவமனையில் தான் இருக்கிறார். உங்களை நேரே காண விரும்புகிறார். உங்கள் அண்ணனுடன் ஒரு நாள் அவரை வந்து பார்த்துவிட்டு போக வேண்டும். அதை கேட்கத்தான் வந்தேன் என்றான். அவளுக்கு என்ன பதில் அளிப்பது என்று விளங்கவில்லை. அண்ணனும் அம்மாவும் சரின்னு ஒப்புக்கொண்டால் கட்டாயம் அவரை வந்து பார்க்கிறேன் என்றாள் பொதுவாக. சிறிது நேரம் அவன் இருந்து பேசிவிட்டு குளிர்பானம் அருந்திவிட்டு சென்றான். மணிவண்ணனிடம் முதலில் அவள் இதை பற்றி பேசினாள். அம்மாவிடம் சொல்ல வேண்டாம், உடனே மறுப்பு தெரிவிப்பாங்க. நான் இருக்கும்போது உனக்கு பயம் ஏன்? பரந்தாமனுக்கு வயிற்று வலி, பாவம், ரொம்பவும் துன்பப்படுகிறார். இப்பொழுதுதான் கொஞ்சம் குணமாக்கி கொண்டு வரு வருகிறது. நோயாளி மனிதன் தன் அபிமான பாடகியை பார்க்க ஆசைப்படுகிறார். காலேஜ் போகும் வழியில் கொஞ்ச நேரம் அவரை எட்டி பார்த்துவிட்டு போ. அந்த மகிழ்ச்சியில் ஒரு சமயம் அவர் உடல்நிலை விரைவில் குணமடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றான் வேடிக்கையாக. அவளும் ஒப்புக்கொண்டாள். அடுத்த நாளே அவள் கல்லூரிக்கு போகும் முன் அண்ணனுடன் அந்த மருத்துவமனைக்குள் சென்றாள். பெரியவரை பார்த்ததும் புரிந்து கொண்டாள். குமரன் சாயலில் தந்தையை கொண்டிருந்தான். வாமா, குமரன் சொன்னான். மகிழ்ச்சியுடன் வரவேற்றபடி அவர் எழுந்து நின்ற போது நோயையும் மீறிய கம்பீர தோற்றம் வியப்போடு அவள் பார்த்தாள். அவரும் அவளை மிக்க ஆர்வத்துடன் கவனித்தார். பின்னர் தான் ஒரு நாள் மணிவண்ணன் அந்த சந்திப்பின் உட்பொருளை விளக்கினான். கல்லூரிக்கு போகும் வழியில் காரை நிறுத்திவிட்டு அவன் தங்கையை பார்த்து புன்னகைத்தான். முதலில் உன் சம்மதத்தை தெரிவித்த பிறகுதான் அம்மாவிடம் விவரமாக சொ சொல்வதுன்னு இருக்கேன். பரந்தாமன் என்னோடு வெகு நேரம் பேசினார். அவர் மகன் குமரனுக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறதாம். உனக்கு இன்னமும் கல்யாணத்துக்கு வயதாகவில்லைன்னு சொன்னேன். அவர்கள் காத்திருக்க ஒப்பு கொண்டிருக்காங்க. உன் விருப்பம். அவள் பதில் அளிக்காது வெட்கத்துடன் காரின் உள்ளே கிடந்த பாயை விரித்தாள். அண்ணன் புரிந்து கொண்டு விட்டான். அதற்கு பின் பல முறை அவள் பரந்தாமனை காண மருத்துவமனைக்கு சென்றதுண்டு. பல தடவை குமரனை அங்கு சந்தித்ததுண்டு, பேசியதுண்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிக்கொண்டு இருக்க பொழுது இல்லையே என்று ஏங்கியதும் உண்டு. முதலில் அண்ணனுக்கும் நளினிக்கும் திருமணம், பின்னர் அவளுக்கும் குமரனுக்கும் என்ற இனிய கனவுகளுடன் அவள் தனிப்பட்ட ஒரு கற்பனை உலகில் உலா வந்து கொண்டிருந்தாள். மகளின் விருப்பத்திற்கு மாதவி மகனின் விருப்பத்திற்கு மாதவி இசையாது மறுத்துவிட்டதை கேட்டு அவள் மிகவும் அதிர்ந்து போனாள். மிரண்டு விட்டாள். அண்ணனுக்கே ஒப்புதல் கொடுக்காத தாய் அவள் விருப்பத்தை கேட்டு இணங்கவா போகிறாள்? மறுத்துவிட்டாள். ரஜினிக்கு பல இரவுகள் உறக்கமே இல்லை. அன்று மாலை வழக்கம் போல் அவளை அழைத்து கொண்டு காரில் புறப்பட்டான் மணிவண்ணன். முன்பெல்லாம் வழிநெடுகிலும் அவள் அண்ணனுடன் வாய் ஓயாது பேசிக்கொண்டு போவது வழக்கம். தாயின் கடும் உத்தரவை கேட்டு மனமுடைந்து விட்டிருந்த அண்ணன் மீது அவளுக்கு மிக்க இரக்கம். காரில் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டிருந்தாள். வழக்கமாக போகும் சாலையிலிருந்து மணிவண்ணன் காரை வேறு பக்கம் திருப்புவதைக் கண்டு அவள் சற்று திகைத்து போனாள். அண்ணனுக்கு ஞாபகம் மறதியா? இப்போ நாம எங்கே அண்ணா போய் கொண்டிருக்கிறோம்? ஜாடையாக நினைவுபடுத்தினாள். இப்போ நாம் பரந்தாமனது கூட்டாளியான திரு பிரகாசம் அவர்களை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். என் விருப்பத்தை ஏற்க அம்மா மறுத்து விட்டாங்க. உன் விருப்பத்திற்கும் அந்த கதி வரக்கூடாதுன்னு ஒரு முன் ஏற்பாடு செய்யத்தான் அவரிடம் போய் கொண்டு இருக்கிறேன்.
பிரகாசமும் பரந்தாமனும் நெடுநாளைய நண்பர்களாம். கூட்டாக வியாபாரத்தை ஆரம்பித்து அடிமட்ட நிலையில் இருந்து முன்னுக்கு வந்தவர்கள். பரந்தாமனைப் போலவே கூட்டாளியும் மனைவியும் இழந்தவர். பரந்தாமனுக்காவது ஒரே பிள்ளை குமரன் இருக்கிறான். பிரகாசத்திற்கு அவரது புத்தகங்களும் அன்போடு அவர் வளர்க்கும் அல்சேஷியனும் தான் துணை. பரந்தாமனை பார்க்க மருத்துவமனைக்கு அவர் வந்தபோது சந்தித்தேன். பார்த்த அளவிலே என் மனதிலே அவர் பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுவிட்டது. அன்போடு பேசினார். மிகவும் பிடித்துவிட்டது. குமரன் விஷயமாக பரந்தாமன் அவரிடம் சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் உன்னை பார்க்க ஆவல் கொண்டு என்னிடம் தெரிவித்தார். அவ்வளவுதான் என்றான். அண்ணா, எனக்கு பயமாக இருக்கிறது. ஒரு சமயம் அவருக்கு என்னை பிடிக்காது போய்விட்டால்? கலவரத்துடன் கேட்டாள் தங்கை. அண்ணன் நான் எதுக்கு இருக்கேன்? உனக்கும் குமரனுக்கும் மனமுடிக்க முடித்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. கவலையை விடு என்றான் மணிவண்ணன் உறுதியாக. பூந்தமல்லியில் இருந்தது பிரகாசத்தின் பங்களா. பெரிய தோட்டத்திற்குள் இருந்த அழகான கட்டிடத்தை அவள் வியப்போடு பார்த்தாள். அவர்கள் வருவதை முன்கூட்டியே உணர்ந்த வேலையாள் ஆல்சேஷனை பிடித்து கட்டி வைத்திருந்தான். வெகு தொலைவில் இருந்த போதிலும் காரை கண்டதும் அது தொண்டை கீழே குரைத்து கொண்டு இருந்தது. வராந்தாவை தாண்டி அவர்கள் அந்த பெரிய வரவேற்பறைக்குள் வந்து உட்கார்ந்தனர். தன்னை சுற்றிலும் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்த அவள் பின்னால் காலடி ஓசை கேட்டு திரும்பினாள். வெள்ளை வெள்ளையர் என்ற மல்ஜிப்பாவும் வேட்டியுமாக ஒரு காலை மெல்ல ஊன்றி நடந்து வந்த மனிதரை உற்று பார்த்தாள். ஏறக்குறைய பரந்தாமனை ஒத்த வயது, பட்டை பட்டையாக வெளுத்து விட்ட முடி, கண்ணக்கதப்புகளிலே வயதின் மெல்லிய சுருக்கங்கள், நரை கலந்த மீசை, கூர்மையான கண்கள். ஏனோ அவரை கண்டு ரஜினி சிறிது மிரண்டு விட்டாள். எழுந்து கை கூப்பி வணங்கிவிட்டு உட்கார்ந்த அவள் நெஞ்சு வேகமாக பயத்தில் துடித்தது. உட்காருங்க டாக்டர் என்று உபசரித்தபடியே ஓர் இருக்கையில் பிரகாசம் அமர்ந்து கொண்டார். நீ ரொம்ப இனிமையாக பாடுகிறாய். ரேடியோவில் நீ பாடியதை நானும் கேட்டேன் என்று கூறியபடி அவளை காலோடு தலைவரை ஏற இறங்க பார்த்தார். அதற்குள் வேலையாள் காஃபி கோப்பைகளுடன் அங்கே வந்தான். மணிவண்ணன் காஃபியை பருகிக் கொண்டே அவர் முகத்தை பார்த்தான். அவன் நெஞ்சம் துணுக்குற்றது. சற்று முன் சிரிப்பில் மலர்ந்து காணப்பட்ட அவருடைய முகம் சற்றென்று கருத்திருந்தது. காரணம் அவனுக்கு மிக்க குழப்பமாக இருந்தது.